யாரு?
நீங்கள் இல்லை, நீங்கள் போனது இல்லை போல்.
வாங்க போவோமா?
அப்போ வாங்க, நான் போய் மதுரை கூப்பிட்டு போகிறேன்.
போலாம் வா. எந்த தென் மாவட்டம் இல்ல, வட மாவட்டம் இருக்கட்டும், கிழக்கு மாவட்டம் இருக்கட்டும், இல்ல பாகிஸ்தானுக்கே போலாம் வாங்க.
தப்பு தப்பு தப்பு.
அங்கேயும் எந்த சாமி போட்டோ வைக்க மாட்டான், அவன் தலைவர் போட்டோ தான் வைப்பான் போலீஸ் ஸ்டேஷன்ல.
சரி சுமார் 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 முடிச்சுக்கலாம். பாலா முடிச்சுக்கலாம்.
இருங்க, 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 சார், நீங்க சும்மா சும்மா அவர் மட்டும் கேளுங்க, நீங்க பேசுங்க.
பயில்வான்ஜி வாயணும்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ்காரங்களை பற்றி தெரியாமல் தான் அவர் படம் எடுத்திருக்காரு. அதில் நான் எந்த கருத்துலையும், ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு ப முதல்ல அவர் வந்து ரொம்ப முரட்டுத்தனமாக காசு வாங்குற மாதிரி காமிட்டி காமிச்சிருக்காரு. அப்புறம் திருந்துற மாதிரி காமிச்சிருக்காரு. இதில் அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறது எனக்கு கொஞ்சம் சரியாக புரியலை. அதான் உண்மை. அதாவது வன்முறையை காட்டுறாரு, அப்புறம் அவன் ப அவனுக்கு அவனையே சுட்டு கொல்றாரு போலீஸ்காரரு. அந்த மாதிரி இதில் நிறைய வன்முறை காட்சிகள் இருக்குது. அதில் எனக்கு எந்த வித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஏன்னா இப்போ சமீபத்தில் வர்ற படங்களில் வன்முறை காட்சிகள் இருக்கும்போது அதையே அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன சொல்ல வர்றாருங்கிறது மட்டும் அவர் என்ன எனக்கு சொன்ன மாதிரி வன்முறையை தூண்டுறாரா இல்லை வன்முறையை எதிர்க்கிறாரா? இப்போ போதை அடிமைன்னா ஒரு பொம்பளை வந்து சீரட்டு குடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த அம்மா இன்றைக்கி கருப்பு சட்டை போட்டு வந்து நிற்கிது அப்படின்னா நான் வந்து பெரியாருன்னு சொல்லிட முடியுமா? திராவிட கழகத்தை சேர்ந்தேன்னு சொல்ல முடியுமா? ஓடிட்டாங்க. நான் அந்த கேள்வி தான் கேட்க நினச்சேம்மா, இந்த படத்தில் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்லிடுறீங்களே, நீங்கள் வந்து கருப்பு சட்டை போட்டுட்டு வந்து ஈவேரா ஆள் மாதிரி காமிச்சிருங்களேன்னு கேட்க நினச்சி அவங்க ஓடி போயிட்டாங்க. ஒரு பெண்ணு சீரட்டு பிடிக்கிறதாகவும் ஒரு பெண்ணு தண்ணி அடிக்கிறதாகவும் காமிச்சது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு தமிழ் லட்சி எந்த சூழ்நிலையும் அப்படி இருக்க மாட்டாங்க. இந்த கலன் அதேமாதிரி திமிரு பிடிச்சவனுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. அதான் உண்மை. ஏன்னா ஒரு படம் எடுத்திருக்காரு, அதில் தே அதாவது ராஜா இந்த பாரதிய ஜனதா கட்சி கொடியை கூட இதில் காட்டலை. ஏ அவர் மாவட்ட தலைவருங்கிறனால அவர் எச் ராஜா அவர்களை கூப்பிட்டு வந்திருக்காரு. அதான் உண்மை. அதை அவர் சொல்லவே இல்லை.
சார் சார் என்னன்னா நீங்க நல்லா பண்ண நிறைய படமா பார்த்துருக்கோம். நிறைய இடத்துல சென்சார் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இது நீங்களே பார்த்துருக்கீங்க, நிறைய இடத்துல சென்சார் பண்ணாம ஃப்ரீயா விட்டிருக்காங்க. இது எந்த காரணமாக? ஏன்னா அங்க சென்சார் போர்டில் ஃபுல்லாவே பிஜேபி தான் இருக்காங்க, பாதி பேர் இருக்காங்க, அங்கதான் இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இப்போ சமீபத்தில் புஷ்பா டூ வந்துச்சு.
ஆ, அது இங்கே சென்சார் பண்ணலையே,
புஷ்பா புஷ்பாவுக்கும் ப பாஜகவுக்கும் என்ன சம்மந்தம்
இது இங்க சென்சார் பண்ணல, அது இங்க சென்சார் பண்ண கொடுத்துருக்க மாட்டாங்களே,
இருக்கட்டுங்க? அங்கேயும் தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக தானே?
அந்த சப்போர்ட்ல தானே இருக்காங்க.
இல்லை, கிடையாது.
ஆ
அப்படி இல்லை. அது
சொன்ன மாதிரி கண்ணகி சிலையை சென்சார் போர்டு ஏன் தூக்கணும்?
ஆ
கண்ணகி சிலை ஏன் தூக்கணும்?
இல்லை, கண்ணகிக்கு இதுக்கு உடன்பாடு இல்லை.
கண்ணகி சிலை இல்ல, கண்ணகி படம்.
அதாவது கண்ணகி தன்னுடைய குடும்பத்தை பாதிச்சதுனால அந்த மாதிரி மதுரையை எரிச்சுது.
வரலாற்று கதை தானே அது, வரலாறு தானே அது.
இது வரலாற்று கதை
அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில சொல்ல முடியாதுல்ல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி முத்துராமலிங்க தேவரை காட்டலாமா அப்போ?
இல்லை. அதனால தான் மறைச்சிருக்கலாம், அதனால தான் மறைச்சிருக்கலாம், அவ்வளோதான். சரி, நான் ரொம்ப நன்றி. ஏன்னா
சார், இந்த படத்துக்கு இவ்வளவு வன்முறை தேவையா
இல்லை, அது ஒரு விஷயம் முடிஞ்சுங்க. நமக்கு எவ்வளோ சுதந்திரம் இருக்கோ, கருத்து சுதந்திரம் இருக்கோ, அதேமாதிரி இயக்குநருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்துக்கு நம்ம சுதந்திரத்தை நாம் காப்பாற்றுற மாதிரி அந்த சுதந்திரத்தை நாம் காப்பாற்றணும். அது நம்ம பிடிக்கலையா
சார்? நான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லல, இந்த கதைக்கு இந்த கதைக்களத்துக்கு இவ்வளவு வன்முறைகள் அவசியமா?
அம்மா கதைக்குள்ள எல்லாம் ஏன் போறீங்க?
அவசியமா?
அது டேரக்டர் தான் கேட்கணும். நான் என்ன செய்ய முடியும்? அவர் எல்லாம் அருவா எடுத்து இல்லை இல்லை அருவா எடுத்துட்டு.
என்ன எல்லா படமும் ரிவ்யூ பண்ணுவீங்களா? அதுக்காக தான் கேட்குறேன்.